இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய தியானத்திற்கு மைய கருத்தாக இன்றைக்கு பதிலுரை பாடலாக நாம் பாடிய திருப்பாடல் 34, இதை நான் இன்றைக்கு எடுத்துக்கொள்கிறேன். இந்த திருப்பாடல் மையமான செய்தி என்ன? யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி அவருடைய வழியில் நடக்கிறார்களோ அவர்களை ஆண்டவர் பாதுகாக்கிறார். பாதுகாப்பதோடு இல்லாமல் துணை நிற்கிறார். துணை நிற்பதோடு அல்லாது எல்லா தேவைகளையும் அவர்களுக்கு பூர்த்தி செய்கிறார் என்ற இந்த மூன்று மகிழ்ச்சியான செய்தியைத்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறது. அது ஒரு மெட்ரோபாலிட்டன் சிட்டி, பெரும் நகர். அந்த நகரிலே ஒரு கிறிஸ்தவர் மிக நேர்மையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர். மிக உயர்ந்த ஒரு அரசு பதவியிலே அவர் இருந்தார். அப்போது ஒரு நாள் ஒரு கார் நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அந்த கிறிஸ்தவரை போய் பார்க்கிறார். ஏதோ ஒரு ரெகக்னிஷனுக்காக அவரிடமிருந்து அவருடைய கையெழுத்து தேவைப்பட்டது. ஆனால் வந்த காரியம் நேர்மையான காரியம் கிடையாது. எனவே அந்த கிறிஸ்தவர் அதற்கு சம்மதிக்கவே கிடையாது. ஏனென்றால் நேர்மையான ஒரு நல்ல கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர். அப்போ அந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் சொன்னார், இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்க, உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன் என்று சொன்னார். அதெல்லாம் முடியாது. அப்போ சொன்னார், இல்லை, என்னுடைய கம்பெனியிலே மிக விலையுயர்ந்த ஒரு காரை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன், அதை நீங்கள் பெற்றுக்கொண்டு எனக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தா நல்லது என்று சொல்லி கேட்டார். அவர் சொன்னார், அதெல்லாம் முடியாது என்று மறுத்தபோது, சரி, இலவசமாக நான் எதையும் வாங்கி கொள்ள மாட்டேன் என்று சொன்னபோது, இலவசமாலாம் வேணாம், வேணா ஒரு 10 ரூபா கொடுத்துட்டு காரை வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் சொன்னார். அவருடைய மனசாட்சியை சமாதானப்படுத்துவார். உடனே இவர் சொன்னார், வேணா நான் 100 ரூபா கொடுக்குறேன், ஒரு 10 காரை எனக்கு கொடுத்துட்டு நான் கையெழுத்து போடுறேன்னு சொன்னபோது அந்த வந்த மனிதர் அலறி அடித்து ஓடி போனார். அன்புக்குரியவர்களே, இப்படி நேர்மையாளர்களுக்கு வரக்கூடிய சோதனை மிக மிக அதிகமாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதன் மத்தியிலும் யார் யாரெல்லாம் தங்கள் மனசாட்சிக்கு கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு ஏற்ற அல்லது ஆண்டவருக்கு அஞ்சி ஒரு நல்ல நேர்மையான வாழ்க்கையை வாழ்கிறார்களோ அவர்களுக்கு எக்குறையும் இருக்காது என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு சொல்கிறது. இதனுடைய பின்னணி என்ன என்று நாம் பார்க்கிற போது, தாவீது மன்னன் ஆண்டவருக்கு புகழ்பாக்கள் நாம் நிறைய பாடியிருக்கிறார் என்று பார்க்கிறோம். அந்த தாவீது மன்னனை ஆண்டவர் யாவே இறைவன் சவுலிடமிருந்தும் அதே போல காத்தின் அரசன் ஆக்கிமிடமிருந்தும் காப்பாற்றியதற்காகத்தான் கடவுளுக்கு இந்த புகழ் பாடலை தாவீது மன்னர் பாடியிருக்கிறார் என்பது இந்த சங்கீதத்தினுடைய பின்னணியாக நமக்கு இருக்கிறது. எனவே அதிலே மூன்று காரியங்கள் நமக்கு தெள்ள தெளிவாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. யார் யாரெல்லாம் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களை அவருடைய தூதர் சூழ்ந்து நின்று காக்கிறார். எனவே எந்த ஒரு ஆபத்தும் நம்மை நெருங்கி விடாதவாறு ஆண்டவருடைய பாதுகாப்பு நமக்கு அரணாக கோட்டையாக இருக்கிறது என்பது முதல் செய்தி. இரண்டாவதாக பாதுகாப்பு மற்றும் அவருடைய துணை நமக்கு அதிகமாக இருக்கிறது என்பதைத்தான் ஆண்டவரின் தூயோரே அவருக்கு அஞ்சுங்கள், அவருக்கு அஞ்சுவோருக்கு அவர் எல்லா நெருக்கடியிலிருந்து அவர்களை விடுவித்து காப்பாற்றுகிறார். மூன்றாவது, அவரை அஞ்சுவோருக்கு அவரிடம் நேர்மையாக நடப்போருக்கு எக்குறையும் இருக்காது. எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்கிற நிறைவேற்றி தருகிற இறைவனாக இருக்கிறார் என்பதைத்தான் இன்றைய சங்கீதம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. ஆனால் இதற்கு நேர் எதிர்மாறாக நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் இதை ஒப்பிட்டு பார்க்கிற போது பல நேரத்தில் நாம் புலம்பிக் கொண்டுதான் இருக்கிறோம். நான் மிக நேர்மையாளராக இருக்கிறேன், தினந்தோறும் ஆலயம் வருகிறேன், ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை ஜெபிக்கிறேன், நற்கருணை நாதரை சந்திக்கிறேன், ஆனாலும் கூட ஆண்டவருக்கு என்னுடைய எல்லா தேவைகளையும் கொடுக்கிறாரா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது என்று பல நேரத்தில் நாம் புலம்புகிறோம். ஆனால் சமுதாயத்திலே எல்லா டூழியங்களையும் பண்ணி கொண்டிருக்கிறவர்கள் நல்ல நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இது நிதர்சனம், யதார்த்தம். ஆனால் மிக அழகான ஒரு வார்த்தை சொல்லுது, நிறைய நாட்களிலே இது எல்லா நீதிமான்களுடைய புலம்பலாகவும் அழுகையாகவும் தான் இருக்கிறது. நல்லவர்களுக்கு ஆண்டவர் சோதனை தருகிறார். ஆனால் அந்த சோதனையிலே மீண்டு வருகிற போது அபரிமிதமான ஆசீர் நமக்கு உண்டு. கெட்டவர்கள் வாழ்வதைப் போல நமக்கு தோன்றினாலும் அது அவர்களுக்கு நிரந்தரம் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே எவ்வளவு நெருக்கடிகள் நம்முடைய நேர்மையான வாழ்வுக்கு வந்தாலும் அதன் மத்தியிலும் இன்றைக்கு தாவீது மன்னன் எப்படி நேர்மையாக பாவ வழியில் பலவீனம் வந்தது, ஆனால் ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்கிற போது அவருடைய அருள் துணை எவ்வாறு அவரை வழி நடத்தியது, பாதுகாத்தது, எந்த குறையும் இல்லாமல் அவரை வழி நடத்தியது என்பதை உணர்ந்தவர்களாக நம்முடைய வாழ்வில் அத்தகைய நேர்மையை ஆண்டவருக்கு வாழ்ந்து அவருடைய வழியில் நடக்கிற பிள்ளைகளாக இருக்க தொடர்ந்து முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.